ஜெயலலிதா மரணமடைந்த போது சசிகலா குட்டி பையா எந்திரின்னு கத்தியதா ஊடகங்கள்ல வெளியான தகவல்கள்லாம் உண்மைதானா? இப்படி ஜெயலலிதாவை சசிகலா அழைப்பதற்கான காரணமும் தற்போது அம்பலமாயிருக்கு. ஜெயலலிதாவோட 30 ஆண்டு காலத்துக்கும் மேலா நெருக்கமான தோழியாக இருந்தவர் சசிகலா. அரசியல் ரீதியான பிரச்சனைகள்ல 2 முறை சசிகலாவை போயஸ் கார்டனை விட்டு ஜெயலலிதா விரட்டி அடிச்சாங்க. ஆனா சசிகலாவை மட்டும் திரும்ப திரும்ப ஜெயலலிதா சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல உடல்நிலை கடுமையா பாதிக்கப்பட்டதால எல்லாத்துக்குமே சசிகலாவை சார்ந்திருக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க ஜெயலலிதா. என்னதான் வீட்டுல பணியாளர்கள்லாம் இருந்தாலும் ஆச்சாரமான ஜெயலலிதா சசிகலாவை மட்டும்தான் தனக்கு நெருக்கமானவரா வச்சுக்கிட்டாங்களாம். அதுவும் பெங்களூர் சிறைவாசத்துக்கு அப்புறமா ஜெயலலிதாவோட உடல்நிலை முழுமையா பாதிக்கப்பட்டுச்சான். அப்பெல்லாம் என்ன ஒரு தாய் மாதிரி நீ தான் பாத்துக்கிற, உன்னை தாண்டி என்கிட்டக்க யாருமே வர முடியாதுன்னு உருக்கமா சசிகலா கிட்டக்க ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்களாம். பெங்களூர் சிறைவாசத்துக்கு அப்புறமா போயஸ் கார்டன் பங்களால சசிகலாவை முழுமையா சார்ந்திருக்கிற நிலைக்கு ஜெயலலிதா தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால ஜெயலலிதாவை செல்லமா குட்டி பையான்னு சசிகலா அழைப்பாங்களாம். அந்த வார்த்தையை தான் ஜெயலலிதா மறைந்த நேரத்துல அப்பல்லோல சசிகலா உச்சரிச்சாங்கன்னு போயஸ் கார்டன் வட்டாரங்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.